திடீர்னு இதை வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அதை ஏமா காக்க, நல்லா படித்த பையன், பார்க்கறதுக்கு ரொம்ப டீசெண்டாக இருக்கான். வேலை வெட்டி இல்லாமல் இதை விற்றுக்கிட்டு இருந்தான். பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவனுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்தேன்.
அப்போ இதை எனக்காக வாங்கிட்டு வரல?
யார் சொன்னது? உனக்காகத்தான், உனக்காகத்தான். இந்த வாசகத்தை பாரு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நீ என்னை விட்டு பிரிவதும் இல்லை. காணாம போன உன் காதலை எங்கிருந்தோ உனக்காகவே எழுதுன மாதிரி இல்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நீ என்னை விட்டு பிரிவதும் இல்லை.
எல்லாம் சூப்பரா இருக்கே, எதை செலக்ட் பண்றது?
சொல்லு விட்டது போதும். பிடிச்ச ஆள் யாருன்னு செலக்ட் பண்ணுங்க.
எனக்கு இதான் வேணும்.
5000.
போனால் போகுது. வா.
எனக்கு இந்த பொண்ணு வேணும்.
2000.
வெளியில் அழைச்சிட்டு போகணுமே.
வெளியே கூட்டிட்டு போனோன்னு எக்ஸ்ட்ரா 1000 ருபீஸ்.
No problem. வா போகலாம்.
எவ்வளோ நேரம் இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க? சீ, பார்த்தது போதும்.
நான் பார்க்கல, உன்னை ரசிக்கிறேன்.
பார்க்கறதுக்கு 5000 ரூபாய் கொடுத்தீங்க.
ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். என் டேஸ்டே வேற. பெண்களை விதவிதமா ரசிக்கிறதோட விட்டுருவேன், மற்றபடி டச்சு கூட பண்ண மாட்டேன்.
என்ன எப்படி ரசிக்க போறீங்க?
உன்னை பார்த்தா சகலகலா வல்லவன் படத்துல வர அம்பியா மாதிரியே இருக்க. உன்னை அந்த மாதிரி தான் நான் ஒரு ரசனையா ரசிக்க போறேன்.
சார்லஸ் கிட்ட கேட்கலாமா இல்ல வேண்டாமா? கேட்டா ஏதாச்சும் தப்பா எடுத்துப்பானா? சரி, கேட்டுதான் பார்ப்போம். சார்லஸ், வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறது ரொம்ப போரா இருக்கு. எங்கேயாவது வெளியில அழைச்சிட்டு போறியா ப்ளீஸ்?
With pleasure.
Subramani, நானும் சும்மா தானே இருக்கேன், எனக்கும் டைம் பாஸ் ஆகும்ல.
நானே உன்னை அழைச்சிட்டு போகணுன்னு இருந்தேன், இப்போ நீயே கேட்டுட்ட. ஓகே சரி வா போகலாம் வா.
வானவில் நான் வானவில், அதில் வண்ணமாய் நீ தானடா. பாதையில் என் பாதையில் பூக்களாய் நீ தானடா.
என்னை மெல்ல மெல்லவே கொல்கின்றாய், என் கனாக்களில் வந்து செல்கின்றாய். வானம் நீ அல்லவா, என் வாழ்வும் நீ அல்லவா? நீ தூரமாய் நான் பாரமாய், நம் காதல் ஈரமாய். நீ தூரலாய் நான் சாரலாய், நம் காதல் பூமழையாய். வானவில் நான் வானவில், அதில் வண்ணமாய் நீ தானடா. வாரமோர் நாளிலே உன் வருகை பூ பூக்குமே, நாளும் உன் ஞாபகம் என் நினைவில் நீரூற்றுமே. மழை சுடும் காலங்கள், வெயில் குளிர் நேரங்கள், உன்னை மனம் தேடுமே, உயிர் வரை மோதுமே. நீ இன்றி போனால் என் ஜீவன் வாடும், நீ வந்து சேர்ந்தால் என் சோலை பூத்திடுமே. வானவில் நான் வானவில், அதில் வண்ணமாய் நீ தானடா. எந்த நலோரங்களில் உன் சுவாசம் வாசிக்கிறேன், தொலைபேசி சினுங்கினால் நெற்றி பொட்டு துடிக்குதே. கடிதங்கள் தொடுகையில் தாவணி சிலிர்க்குதே. என் வீட்டு ரோஜா உன் பேரைச் சொல்லும், என் தோட்ட முல்லை உன்னை நலம் கேட்கிறது.
வானவில் நான் வானவில், அதில் வண்ணமாய் நீதானடா. என்னை மெல்ல மெல்லவே கொல்கின்றாய், என் கனாக்களில் வந்து செல்கின்றாய். வானம் நீ அல்லவா, என் வாழ்வும் நீ அல்லவா. நீ தூரமாய் நான் தாரமாய், நம் காதல் ஈரமாய். நீ தூரலாய் நான் சாரலாய், நம் காதல் பூமழையாய்.